வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம், இவருக்கு ஒவ்வொரு சொல்லும் ஆயுதம். இதுவரை இவர் கொடுத்த கவுண்டர்களை தொகுத்தால் அது காலத்துக்கும் பேசும் இவர் பெருமையை. யூடியூபில் இன்றும் ட்ரெண்ட் அடிக்கும் லொள்ளு சபா சொல்லும் இவர் பஞ்சுகளின் பஞ்சாங்கத்தை. தில்லுக்கு துட்டு, இனி ஹீரோவாகவும் கொடுப்பேன் ஹிட்டு, இனிமே இதுதான் என் ரூட்டு என இறங்கியவர் சின்ன குழந்தை முதல் சிரிக்க முடியா முதியோர் வரை ஆல் ஏரியா அட்ராசிட்டி என்டர்டெய்னர் என ஒரு ஒரு படத்திலும் நிரூபித்து வருகிறார். தான் நடிக்கும் படங்கள் எல்லாம் ரசிகர்களுக்கு லட்டு, ஒவ்வொரு படமும் சூப்பர் ஹிட் என்று ஏலமிடும் அளவிற்கு ஏறியது இவர் மார்க்கெட்டு. tamil cinema வின் தவிர்க்க முடியாத என்டர்டெய்னராக மாறிய எங்கள் சட்டையர் ஸ்டார் santhanam, பல்லாவரம் பாயும் புலி, கானா குயில், நம்ம புலி மாங்கா புளிப்பு santhanam அவர்களை இப்போது பேச அழைக்கிறோம்.
கவிதா ஒரு பெண் வைரமுத்து அப்படின்னு காமிச்சிட்டாங்க. அடித்து தூள் பண்ணுறீங்களே கவிதா, உங்ககிட்ட இவ்வளோ பெரிய ஒரு கவிதை நடை இருக்குன்னு எனக்கு தெரியாமல் போச்சே. எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ எல்லோரையும் மீட் பண்ணுறதுல முதல்ல இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் குமார் அவர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. ஸோ இந்த வலி மாங்காய் வலி புளி மாங்காய் புளி அப்படின்னு ஒரு சாங்கு நீங்கள் பார்த்துருப்பீங்க டிவியில். அதில் ஒரு லைன் ஒன்று வரும், நான் டர் ஆயிட்டேன் டர் ஆயிட்டேன் பர் ஆயிட்டேன் பர் ஆயிட்டேன்னு. ஸோ அது உண்மையிலே குமாருக்கு தான் நடந்துச்சு. கொரோனா டைமில் படத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இப்போ ஆரம்பிச்சிடலாம் அப்போ ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த லைன் உண்மையிலே குமாருக்கு தான் சூட் ஆகும். ஸோ எல்லா டைமும் அவர் ஃபேஸ் பார்த்தா அது மாதிரி தான் இருப்பார். டர் ஆயிட்டேன் டர் ஆயிட்டேன் பர் ஆயிட்டேன் பர், எப்போ எதை இப்போ கூட ஆள் இங்கே காணும் பார்த்தீங்களா. ஆக்சுவலாக நம்ம 11 and 11 இவர் சார்ட்டை ஒப்படைச்சிட்டு எங்கே ஓடி போயிட்டாருங்களா. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இந்த படத்தை முடிக்கணும் அப்படின்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா கொரோனாக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி 7 months wait பண்ணி அதுக்கப்புறமா இந்த படத்தை எடுத்து முடிக்கிறது. ஸோ உண்மையிலே குமாருக்கு என்னுடைய பாராட்டுகள். இந்த படத்தை நல்லபடியாக முடித்தார். ஸோ எங்கே செலவு பண்ணணும் எங்கே செலவை கம்மி பண்ணணுன்றதை பார்த்து ரொம்ப அழகாக பண்ணார். ஸோ ஒரு மேனேஜராக இருந்தார் அவர். பாஸ் என்கிற பாஸ்கரன் டைம்லேருந்து எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் இப்போ ப்ரொடியூசராகி கரெக்டாக ப்ரொடியூசர் என்ன பண்ணணுமோ அந்த கரெக்டாக படத்தை பண்ணி முடித்தார். ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இயக்குனர் ஜான்சன் A1 பண்ணும்பொழுதே நாங்கள் வந்துட்டு ஒரு ஜாலியான ஒரு படம் பண்ணோம் அப்படின்ற ஒரு மூடில் தான் அதை செட் பண்ணி பண்ணோம். ஸோ அந்த படம் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறமா நெக்ஸ்ட்டு படம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கும் பொழுது எப்பயுமே ஒரு படம் ஹிட் ஆகிட்டா உடனே நெக்ஸ்ட்டு வேறு மாதிரி ஒன்று யோசிப்போம். ஒரு ஆக்ஷனு கமர்ஷியல் வேறு மாதிரி ஒன்று போகலாம், கொஞ்சம் சென்டிமெண்ட்டு அப்படிலாம். அதுக்கப்புறம் நிறைய கதைங்க யோசிச்சு யோசிச்சு அகைன் அதுக்கப்புறமா இல்லை ஜான்சா நம்மக்கிட்ட காம்பினேஷனாக திருப்பி ஆடியன்ஸ் எதிர்பார்க்கறது ஒரு A1 மாதிரி தான் ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு டிஸ்கஸ் பண்ணி திருப்பி A1ல் நம்ம என்ன பண்ணோமோ அந்த அளவு காமெடி பண்ணாலே போதும், இது பெருசாக ரசிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி இதே மாதிரி ஒரு யூனிக்கான கான்செப்ட் பிடிச்சி அதுக்கு ஒர்க் பண்ணோம். ஸோ இந்த படத்தில் கதை பார்த்தீங்கன்னா ஒரு யூனிக்கான ஒரு ஸ்டோரியாக தான் இருக்கும். ஸோ யூஸ்வல் ரெகுலராக இருக்காது. ஆனால் பட் காமெடி வந்துட்டு அவ்வளோ நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்கு.
ஸோ ஜான்சன் வந்துட்டு எனக்காக ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி அவங்க டீமோடு உட்காந்து அவங்க பசங்களோட உட்காந்து நிறைய எழுதி நிறைய விஷயங்கள் மாற்றி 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 ரீஒர்க் பண்ணி ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு காமெடியாக ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்காரு. ஸோ அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அப்புறம் DOP sir, author Wilson sir. So அமைதியாக அங்கே உட்காந்துட்ருக்கார் பாருங்கள், மிகப்பெரிய ஒரு கேமராமேன். ஸோ அவரோட ஃபஸ்ட் டைம் இப்போ தான் ஒர்க் பண்ணுறேன். ரொம்ப அருமையாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த சம்சா சாங்கு, இந்த சம்சா சாங்குன்னு ஒன்று இப்போ நம்ம இதில் பார்த்துருப்பீங்க. அந்த சாங் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே தான் எடுக்கணும் ஃபுல்லாகவே. ஸோ சாண்டி மாஸ்டர் அவர் தான் வந்துட்டு ஃபுல்லாகவே இந்த படத்தில் எல்லா சாங்குமே பண்ணியிருக்காங்க. அப்போ நான் சாண்டி மாஸ்டர்கிட்ட போய் கேட்டேன், மாஸ்டர் என்ன மாதிரி மூமெண்ட் ஏதாச்சும் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நாங்கள் ப்ராக்டிஸ் பண்ண நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னேன். அப்போ சாண்டி மாஸ்டர் சொன்னார், நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், டெய்லி கொஞ்சம் புல்லப்ஸ் மட்டும் பண்ணுங்க அப்படின்னாரு. நான் கேட்டேன், நீங்கள் ஃபைட் மாஸ்டரா இல்லை டான்ஸ் மாஸ்டரா, எதுக்கு நீங்கள் புல்லப்ஸ் எல்லாம் என்ன பண்ண சொல்கிறீங்க, கொஞ்சம் தம்பிள்ஸ் பண்ணுங்கள், புல்லப்ஸ் மட்டும் பண்ணுங்க அப்படின்னாரு. அதுக்கப்புறம் சரி ஓகே சொல்லிட்டு நான் அதை விட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பஸ்ஸுக்குள்ளே ஃபுல்லாகவே இந்த கம்பியை பிடிச்சி தொங்குறது, ஃபுட்போர்டில் தொங்கிட்டே பாடுறது, கம்பிக்குள்ளே ரோல் அடிக்கிறது, இப்படியே இருக்குது. ரெண்டு ஷோல்டரும் எனக்கு அப்படியே ரெண்டு கையுமே ஒரு 2 நாளைக்கு தூக்க முடியாத அளவுக்கு பெயின். ஸோ இப்போ என்னென்னா பஸ்ஸுக்குள்ளேயே ஒரு சாங் பண்ணணும், ஒரு 4 மினிட்ஸ் சாங்கு, மியூசிக் டைரக்டர் ரொம்ப அருமையான சாங் போட்டு கொடுத்துருக்காங்க, அது நல்லா ஒர்க் அவுட் பண்ணணும். இப்போது இது கேமராமேன் சார் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹோல் சாங் பஸ்ஸுக்குள்ளே தான் எடுத்திருக்காங்க. நீங்கள் பஸ்ஸுக்குள்ளே எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம இந்த கரூரில் பஸ்ஸோடைய பாடியெல்லாம் ரெடி பண்ணுற கேரேஜ் இருக்கும், அந்த மாதிரி ஆக்கிட்டாங்க. ஸோ பஸ்ஸு டாப் பிரித்து, சைடை பிரித்து, டயரை கழட்டி, சீட்டை கழட்டி, கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி அதுக்குள்ளே இதுக்கப்புறம் எடுக்கவே முடியாது பஸ்ஸுக்குள்ளே. ஸோ இன்ஜின் மட்டும்தான் பிரிக்கலை, ஏன்னா பஸ்ஸு ஓடுறதுனால. அதை தவிர மற்ற எல்லாத்தையுமே பிரித்து அப்படி எடுத்திருக்காங்க. ஸோ அப்போ தான் நான் அவருடைய ஒர்க் பார்த்து ரொம்ப இம்ப்ரெஸ் ஆனேன், சூப்பராக பண்ணியிருக்காங்கன்னு. அப்புறம் குவாலிட்டி ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் இந்த படத்தை ரொம்ப ஷார்ட் பீரியடில் சீக்கிரமாக முடிச்சாங்க. ஆஃப்டர் கொரோனா ஏற்கனவே ரொம்ப டைம் ஆகிடுச்சுன்னு. ஸோ அந்த காமெடியில் அந்த படத்தை அவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ டேஸ் கம்மியில் ரொம்ப அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் இந்த படத்தினுடைய இன்னொரு கதாநாயகன்னே சொல்லணும், music director Santhosh Narayan sir. So first film A1 ஹிட்டுக்கு மிகப்பெரிய காரணம் அவருடைய ஆல்பம், அந்த அதில் வந்த பாட்டு, அதுவும் அதில் அந்த மாலை நேரம் மல்லிப்பூ. ஸோ அந்த சாங் தான் ஒரு ஓப்பனிங்கே கொண்டு வந்துச்சு A1ல். ஸோ அந்த மாதிரி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்பமாக வந்துட்டு எல்லாமே கானா சாங் தான். இந்த சாங்ஸ் பண்ணும்போது அவ்வளோ லைக் பண்ணி பண்ணார் அவர். இது சாதாரண விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு கவிஞரை போய் பார்த்து ஒரு கவிஞர்கிட்ட இதை கொடுத்து எனக்கு இதை எழுதி கொடுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அந்த சுச்சுவேஷன் புரிஞ்சு டக்குன்னு எழுதி கொடுத்துருவாங்க. பட் இவர் இந்த படத்தில் ஒர்க் பண்ண கவிஞரெல்லாம் பார்த்தீங்கன்னா கோளாறு, அசல் கோளாறு, இப்படியெல்லாம் பேர் ஃபுல்லாகவே. ஸோ அவங்களோட உட்காந்து அவங்களுக்கு புரிய வச்சு, ஏன்னா எல்லாமே நியூ, அதில் எழுதின நிறைய பேர், ரோகேஷ் மட்டும்தான் ஏற்கனவே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவர். மற்ற பசங்க எல்லாருமே புது புது பசங்க, சினிமாவுக்கு புதுசு, இந்த மியூசிக் இதுக்கு புதுசு. ஸோ அவங்களோட உட்காந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி ஒவ்வொரு வார்த்தையும் லிரிக்கும் இல்லை இப்படி உட்காரணும் இப்படி வரணும்னு சொல்லிட்டு டியூன் போட்டு அவ்வளோ அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பண்ணது மட்டும் இல்லை, ஒவ்வொரு சாங் எடுக்கும்போது அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து இந்த சாங் எப்படி வந்திருக்கு, எப்படி எடுத்திருக்கீங்க சொல்லிட்டு அவ்வளோ பர்சனலாக வந்து கேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இது வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஒரு tamil cinema வில் வந்துட்டு ஒரு ஆல்பமாகவே கம்ப்ளீட்டாக நார்மலான ஒரு சாங் இல்லாமல் கம்ப்ளீட்டாகவே ஒரு கானா சாங்காக இருக்கிற ஆல்பம் வந்து இதான் ஃபஸ்ட் டைம். ஸோ அவருக்கு உண்மையிலே நம்ம மனமார்ந்த நன்றி தெரிவிக்கணும். ரொம்ப நன்றி சார், thank you நீங்கள் உங்களுடைய ஹார்ட் ஒர்க்குக்கு. அப்புறம் ஆர்ட் டைரக்டர், ஸோ அவருடைய ஒர்க்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த படத்தில். என்னென்னா எல்லாமே ஃபாஸ்ட்டாக பண்ணி முடிக்கணும், சீக்கிரமாகவும் முடிக்கணும், நல்லாவும் முடிக்கணும். அந்த சுச்சுவேஷனில் இந்த parris jeyaraj படம் நாங்கள் ஷூட் போயிட்டு இருந்து அதுக்கு அவங்களுடைய ஹார்ட் ஒர்க், அவங்களுடைய டீம் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அண்ட் then editor ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த படத்தை வந்துட்டு எடிட் பண்ணி பார்த்ததுக்கப்புறமா நாங்கள் என்ன காமெடி ஃபீல் பண்ணி எடுத்தோமோ அது எங்கேயுமே மிஸ் அவுட் ஆகாமல் அவ்வளோ அழகாக ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அதுக்கப்புறமா இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ், அதுக்கப்புறமா அசிஸ்டன்ட் கேமராமேன்ஸ், ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறம் இந்த படத்தில் முக்கியமான கேரக்டர் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் A1ல் பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பாவாக ஒருத்தர் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி இதில் ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் இருக்குது. ஸோ என்னுடைய அப்பாவாக பண்ணது பிருத்திவிராஜ் சார் அவங்க. ஸோ அவங்கள ஃபஸ்ட் டைம் இங்கே இவ்வளோ பெரிய கேரக்டர் ஒன்று கொடுத்து இன்ட்ரடியூஸ் பண்ணிக்க வந்திருக்காங்களா அவர்? பிருத்திவிராஜ் சார் வரல இல்லைங்களா? Okay okay. So அவருக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறமா ஹீரோயின் சஷ்டிகா ராஜேந்திரன், கோவமே படாத ஜான்சனே கோவப்பட வச்சவங்க அவங்க தான். என்ன டயலாக் சொன்னாலும் சிரிப்பாங்க. என்னென்னா I am forgot the dialogue அப்படின்னுவாங்க. மறந்து போனது ஏமா இவ்வளோ சந்தோஷமாக சொல்கிறேன், ஜான்சன் பயங்கர டென்ஷன் ஆவார். ஸோ அதுக்கு மெயினாக நம்ம கோ டைரக்டர் வேல்முருகன் சார் தான் கிட்ட நின்று எடுத்து கொடுத்து எடுத்து கொடுத்து சொல்லுவாங்க. ஸோ அப்புறம் கீர்த்தி, அப்புறம் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் மற்ற எல்லார் பேரும் எனக்கு இப்போ இங்கே சொல்ல முடியல. ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதுக்கப்புறமா இதில் காமெடியில் பார்த்தீங்கன்னா அதே சேம் குரூவில் வந்து மொட்டை ராஜேந்திரன் சார் நடிச்சிருக்காங்க. அப்புறமா மாறன், அப்புறம் தங்கதுரை, சேசு, கல்கி, வினோத், இது மாதிரி எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா இதில் இன்னொரு ஒரு முக்கியமான கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் நம்ம இவர் பண்ணியிருக்காங்க, சாரி விவாந்த் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்புறம் ஹீரோயின் ஃப்ரெண்ட்ஸ், ஹீரோயின்ஸ் எல்லாருமே ரொம்ப நிறைய பேர் ஒரு பெரிய ஒரு டீமே பண்ணியிருக்கோம். நம்ம ஜிம்கிலி அவன் பண்ணியிருக்கான். ஜிம்கிலி அண்ட் கல்கி தான் என்னுடைய டோட்டல் ஃப்ரெண்ட்ஸாக கூட வராங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. இதில் ஒரு புது ஒரு காம்பினேஷனாக இருக்கும் படம் பார்க்குற எல்லாருக்குமே.
அதுக்கப்புறம் இந்த படத்தினுடைய டான்ஸ் மாஸ்டர் சாண்டி பற்றி சொல்லிட்டேன். இந்த படத்தில் ஒவ்வொரு கானாவுமே ஒரு ஒரு மாதிரி பண்ணணும் அப்படின்ட்டு ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க. எல்லா பாட்டுமே நல்லா வந்திருக்கு. அதே மாதிரி ஸ்டண்ட் மாஸ்டர் ஹரி தினேஷ், ஒரு ஃபைட்டு தான், பட் ஆனாலும் ஏதாவது ஒரு ஒரு என்ன ஒரு யூனிக்னஸ் இருக்கணும் அப்படின்றத ஹார்ட் ஒர்க் பண்ணி பண்ணாங்க. ஸோ இப்படி இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும், எல்லா டெக்னீஷியனுக்கும், அப்புறம் எல்லா கோ ஆக்டர்ஸ் எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ப்ளஸ் இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்ணுற 11 and 11 pictures doctor Prabhu Thilak அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்ல படம் தான் வாங்கியிருக்கீங்க, டெஃபினட்டாக ஆடியன்ஸ் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா என்னுடைய ஃபேமிலி, என்னுடைய நண்பர்கள், என்னுடைய டீம் ஆனந்த், முருகன், சேது, மாறன், அப்புறம் குணா, சுந்தர், அப்புறம் ரமேஷ், ராஜ், பரத், கிஷோர், ஸோ அப்புறம் என்னோடய makeup man Bujji Babu, Mahesh, hair stylist Gagan and Ananthu, Vasu அண்ணன். ஸோ இப்படி எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஏன் நான் வந்துட்டு ப்ரொடியூசரில் ஆரம்பித்து என்னுடைய டிரைவர் வரைக்கும் நான் எல்லாருக்குமே நன்றி சொல்லிகிட்டு இருக்கேன் அப்படின்னா, இவங்க எல்லாருமே சேர்ந்து உழைச்ச ஒரு உழைப்பு தான் இப்போ santhanam இந்த பாரிஸ் ஜெயராஜில் ஒரு ஹீரோவாக நிற்கிறதுக்கான காரணம். நான் எதுவுமே தனியாக கிடையாது, இவ்வளோ பேருடைய உழைப்பும் சேர்ந்து தான் இங்கே நான் அப்படின்றத நிற்கிறோம். ஸோ அதுபோல் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க, நம்மளுடைய வெல்விஷஸாக நம்மளோட ப்ரொடியூசர்ஸில் ஆரம்பித்து நம்மளோட ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸு எல்லாருமே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். அப்போ தான் நம்மளால் நிச்சயமாக ஜெயிக்க முடியும். ஸோ இதில் என்னுடைய படத்துக்கு இங்கே நான் இந்த அளவில் வந்து நிற்கிறதுக்கு காரணமாக இருக்க இவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அப்புறம் என்னை ஹீரோவாக்கி என்னை கண்டினியூஸாக ஹிட் கொடுக்கறதுக்கோ இல்லை படங்கள் அடுத்தடுத்து ஃபாஸ்ட்டாக பண்ணுறதுக்கோ எனக்கு ஒரு லைஃப் எனர்ஜியாக இருக்கிறது, ஒரு பூஸ்ட்டாக இருக்கிறது என்னுடைய ஃபேன்ஸ். ஏன்னா பிஸ்கோத் ரிலீஸ் அப்போ கூட அதை ஓடிடியில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசிட்டோம். அப்போ தேட்டர் ஓப்பன் பண்ணிட்டாங்க. சரி தேட்டரில் பண்ணலாமான்னும் போது ஃபேன்ஸோட நான் கொஞ்சம் பேசினேன். அப்போ அவங்க சொன்னாங்க, இல்லைண்ணா நீங்கள் பண்ணுங்கள், 2 நாள் கண்டிப்பாக நம்ம இது பண்ணலாம், வருவோம், பார்ப்போம், எல்லாமே இதுவாகணும். அதே மாதிரி பிஸ்கோத்து பண்ணோம். ஸோ தைரியமாக. ஸோ அந்த 2-3 டேஸ் நல்லாவே போச்சு அந்த படம். அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் காமெடி இல்லை அது இதுன்னு கொஞ்சம் மைனஸ் சொன்னாங்க. ஓகே, பட் ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு லைஃப்பில் ஒரு எனர்ஜி நமக்கு, நாங்கள் இருக்கோம், நாங்கள் பார்த்துக்குறோம், நீங்கள் பண்ணுங்கள், தைரியமாக செய்யுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய ஃபேன்ஸ். ஸோ அவங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. ஸோ பத்திரிகை நண்பர்கள், நீங்கள் வந்து ஒரு நல்ல படம் பண்ணியிருக்கோம், ஒரு காமெடி படம் பண்ணியிருக்கோம், ஒரு புது ப்ரொடியூசர்ஸ், ஒரு புதுசாக வாங்கி ரிலீஸ் பண்ணுறதுக்கு இன்னொரு ப்ரொடியூசர் வந்திருக்காங்க, டேரக்டராக ஜான்சனுக்கு ரெண்டாவது படம். ஸோ ஒரு டீம் ஒர்க் இது. இதை எடுத்துகிட்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்து மக்களை தேட்டருக்குள்ளே கொண்டுட்டு வர வைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பு உங்கள் கையில் தான் இருக்குது. ஸோ அதை நீங்கள் நல்ல முறையில் செஞ்சு இந்த படத்துக்கு சப்போர்ட் பண்ணணுன்னு உங்கள் எல்லார்கிட்டையும் நான் மனமார்ந்த தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி. வேறு ஏதாவது கொஸ்டின்ஸ்னால் நீங்கள் கேட்கலாம். Thank you.
Parris Jeyaraj, Parris Jeyaraj என்னன்னு குழப்பமா இருக்கு, கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஹாரிஸ் பாரிஸ் தான், வேறு எந்த குழப்பமும் இல்லையே.
அது வந்துட்டு கானா பாட்டு, லோக்கலில் கானா பாட்டு பாடிட்டு இருக்கிற ஒரு கானா சிங்கர் அப்படின்ற மாதிரி ஃபஸ்ட்டு இந்த கேரக்டர் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். அப்போது வியாசார்பாடி, புளியந்தோப்பு, பாரிஸ், இந்த இடத்துல தான் அந்த கானா பாட்டுக்கான ஒரு ஃபேமஸான ஏரியானால அங்கே ஹீரோவுடைய வீடு அதை செட் பண்ணியாச்சு. அப்போது என்ன பேர் வைக்கலாம் அப்படின்னும் போது இது கொஞ்சம் ஒரு ரைமிங்காக சொல்லும் பொழுது நல்லா இருக்குது, parris jeyaraj அப்படின்றதுக்காக சரின்ட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணுது.
ஓகே, வேற யாராவது கொஸ்டின் கேட்கணும்?
கானா பாட்டுல இருக்கிற வார்த்தைகள்லாம் கானா பாட்டு ரெகுலரா கேட்கறவங்களுக்கு புரியும். இப்போ எங்களை மாதிரி ஆட்களுக்கு வந்துட்டு புரியாது.
நீங்கள் என்ன மாதிரி பாட்டு கேட்பீங்க?
இலக்கணமா இருக்கிற பாட்டு
தலைவர் வேற பாட்டு கேட்பாரு.
இலக்கணமானா அந்த இது செந்தமிழ் தேன் மொழி.
அதுக்கு அடுத்து வர ஒரு இலக்கணம்
ஓகே ஓகேண்ணே. என்னென்னா இது வந்துட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு படம் பண்ணும்போது அந்த மாதிரி ஒரு சாங் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ இந்த படம் வந்துட்டு ஒரு கானா சிங்கர், ஒரு கானா பாட்டு பாடுறவன் அவனுடைய லைஃப் ஸ்டைல்னும் பொழுது நம்ம அந்த மாதிரி ஒரு இதில் போனால் தான் ரியாலிட்டியாக இருக்கும் அந்த கதை. சப்போஸ் ஒரு கானா பாட்டு பாடுறது வந்து டக்குன்னு ரொம்ப ஒரு கவிதை நடையாக பாடினா அது அந்த அந்த கேரக்டரோட ஒட்டாது அப்படின்றதுனால தான்.
இதுல இருக்கிற கானா பாட்டுக்கு பொருள் விளக்கம் போடுவீங்களா?
பொருள் விளக்கம்னா இதில் போடும், இங்கிலீஷில் போடுவோம் சப்டைட்டில் மாதிரி.
இல்ல சார், இதுல வர கானா பாட்டு நாங்க இதை தான் சொல்ல வரோம் அப்படின்னு இப்ப காலேஜ்ல சொல்லுவாங்களே, ரூட்டு தள்ளன்னாக்கா இது அர்த்தம். அது மாதிரி இந்த பாடல்களுக்கு வந்து கானா பாட்டை வந்து அப்படியே தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணுவீங்களா?
இல்லை, இது வந்து தமிழ்னு சொல்ல முடியாது. என்னென்னா கானான்றது வந்து எல்லா வேர்டுமே மிக்ஸ் பண்ணுறதா ஒரு கானான்றது. இப்போ கானான்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய ஒரு காக்டெயில் மாதிரி அது எல்லாமே மிக்ஸ் பண்ண ஒரு வார்த்தை தான். கொஞ்சம் தெலுங்கு வார்த்தை இருக்கும், கொஞ்சம் கன்னட வார்த்தை இருக்கும், கொஞ்சம் ஹிந்தி இருக்கும், எல்லாமே மிக்ஸ் பண்ணி ஒரு ரிதமாக கொடுக்கறதா கானா. ஸோ அதுக்கு தமிழ் அர்த்தம் நம்ம சொல்ல முடியாது, அந்தந்த லாங்குவேஜில் ஒரு அர்த்தம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் இது.
santhanam சார், பேனர்லேயும் ஹீரோயின் ஃபோட்டோ இல்லை, மேடையிலையும் ஹீரோயின் இல்லை. ஒரு ஹீரோ ஹீரோயின் இல்லாமல் ஜெயிக்க முடியுமா? ஏன் வந்து ஒதுக்கிருக்கீங்க?
ஹீரோயினை பார்க்கறதுக்காக அவர் ஷேவ்லாம் பண்ணிட்டு நீட்டாக வந்திருக்காரு. ஏன்பா ஹீரோயினை வர சொல்ல? ஏன்னா நீங்கள் ஹீரோயினோட வந்தாலே என்ன தெரியுமா கேட்பீங்க, நீங்களும் கவிதா ரெண்டு பேருமே கேட்குறது, உங்களுக்கு மட்டும் எப்படி இந்த ஹீரோயின்லாம் கிடைக்குது, எங்கேருந்து பிடிக்கிறீங்க அப்படின்ட்டு. அப்படிங்களா? அண்ணன் டேஸ்ட் எப்படின்னு சொன்னீங்கன்னா அடுத்த தடவை அந்த மாதிரி போட்டுடுறோம். சுமாராக இருக்குது. சூப்பரானா எப்படி இந்த மாதிரி போடலாமா?
ஹலோ, ஆங்கரிங் இங்க.
சார், ஒரு சாங்ல வந்து இசையமைப்பாளர் வந்து செல்ஃபி எடுத்தாரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் ஒரு 10 வினாடி வந்து அவரை ஒரு லுக்கு விடுறீங்க. என்னன்னு சொல்லி லுக்கு விடுறீங்க?
வேறு இசையமைப்பாளர் வந்துட்டு சாங்கில் வந்து
ஆமா, அவர் வந்து செல்ஃபி எடுக்கிறாரு இல்லையா?
ஆமாம் ஆமாம்மா
அப்புறம் ஒரு 10 வினாடி வந்து அவரை லுக்கு விடுறீங்க.
ஆமாம்மா
ஏன் நீங்க எல்லாம் அப்படின்ற லுக்கா
அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இல்லை, அது ஆக்சுவலாக வந்துட்டு ஒரு நான் வந்து அந்த பாட்டில் வந்துட்டு ரொம்ப லவ் ஃபெயிலியர் ஆகி ரொம்ப ஒரு டிப்ரெஷன் மூடில் இருப்பேன். அப்போ இவர் வந்துட்டு ஒரு நார்மல் பப்ளிக் மாதிரி, மியூசிக் டைரக்டர் கிடையாது. நான் ஒரு பாரிஸ் ஜெயராஜ்ன்ற வந்து ஒரு பெரிய சிங்கர் மாதிரி, கானா சிங்கர். அதனால் இவர் வந்து என்கிட்ட செல்ஃபி எடுத்துப்பார். நானே என்ன மூடில் இருக்கேன், இப்போ வந்து செல்ஃபிலாம் எடுத்துகிட்டு இருக்கானே அப்படின்ற மாதிரி ஒரு இதுதான். மற்றபடி பர்சனலாலாம்
ஒன்று தட்டி விட்டுடுவீங்களோன்னு பார்த்தேன் நான். அது வருமா?
இல்லை இல்லை, அது மாதிரிலாம் எதுவுமே கிடையாது.
சார் ஓகே, நீங்கள் வந்து கானா சிங்கராக படத்தில் நடிச்சிருக்கீங்க. எங்களுக்காக ஒரு 2 லைன் பாடுனீங்கன்னா எல்லாரும் ப்ரூவ் பண்ணிடுவாங்க நீங்கள் செம்ம கானா சிங்கர் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. எங்களுக்காக ட்ரை பண்ண முடியுமா?
நான் பாடுறேன், நீங்கள் ஆடுவீங்களா?
ஐயோ சார், மியூசிக் டைரக்டர் சார் பக்கத்தில் இருக்கீங்களா, கொஞ்சம் பாட வைங்க சார்.
அதான் நாங்கள் பாடுறோம், நீங்கள் ஆடுறீங்களா?
இல்லை, இது வந்து பத்திரிக்கையாளர் சந்திப்பு தான்.
ஏன்னா வெறும் பாடினா ஒரு அந்த அளவுக்கு கிக் இருக்காது. நீங்கள் ஆடினீங்கன்னா இங்கே அந்த வலி மாங்காய் வலிக்கு நல்லா இருக்கும்.
ஹீரோயின் வரணும் சரிங்களா? இப்போ நீங்கள் 2 லைன் பாடுறீங்க சார், அவ்வளோதான், பாடுங்க, ட்ரை பண்ணுங்களேன்.
சம்சா சுடாக்குது, கச்சி பத்தாடாக்குது. ஸோ இவ்வளோ எனக்கு அது என் வாய்ஸ்க்கு அவ்வளோ வராது, பட்டு சிங்க் பண்ணிக்கலாம். நீங்கள் வேணால் 2 லைன் பாடுறீங்களா? வாங்க.
எனக்கு பேசவே முடியல சார் இன்னைக்கு. இது என்னோட கடைசி பாட்டாயிடக்கூடாதுன்னு நான் ஆசைப்படுறேன். டோட்டலாக நிஜமா சும்மாவே பாடுவேன்.
சரி, இங்கே இருக்கவங்க யாராவது கானா சிங்கர் வந்திருக்கீங்களா? எங்களுக்காக ஒரு 2 லைன் பாட முடியுமா? யாராவது மேடைக்கு வர முடியுமா ப்ளீஸ்?
ஜிம்கிலி இருக்கா? ஜிம்கிலி வா. வேற யார் இருக்கா?
வாங்க வாங்க வாங்க, ஒரு என்டர்டெயின் கொடுங்களேன் ப்ளீஸ், வாங்க.
கல்கி ஜிம்கிலி பாடுங்க, 2 பேர் வாங்க. வினோத் நீ பாடுவியா? நீ வாடா, எல்லாரையும் மறைச்சிடாதடா, இப்படி வா.
எப்படி நாங்கள் கானாலேருந்து ஆரம்பிச்சிட்டோம், ஸோ கானாலேருந்து முடிக்கிறோமே. வாங்க வாங்க வாங்க.
ஸ்டேஜையே மறைச்சிட்டீங்க, அங்கே நின்று பாருங்கடா. இவனுக்கு 2 பேரும் என் கூட ஃபுல் கம்ப்ளீட்டாக இந்த படத்தில் ட்ராவல் ஆகிருக்குது ஃபுல்லாகவே. ம்
ஹலோ, எல்லாருக்கும் வணக்கம்.
வா தங்கத்தோட நீ வரியா? வா, நீ பாடுவியே, வா வா வா, உள்ள வா, வாடா
வாங்க வாங்க வாங்க
தங்கதுரை சும்மா வாங்க, ஏதாவது ஒன்று நீங்கள் ஒரு பிட்டு போடுங்க, வாங்க.
தங்கத்தோர. மாமா மாமா என்ன மூஞ்சில துணி என்ன காய வச்சிருக்கியா? பாடுறியா கூட? இல்லை மூஞ்சில துணி காய வச்ச மாதிரி இருக்கு. வா பாடு கூட சேர்ந்து. வா வா சார் கூட நில்லு வா.
வாங்க மாமா, வாங்க
வீட்டில் கேட்பாங்கல்ல எங்கே ஃபங்க்ஷனுக்கு போனேன் ஆளே காணோன்ட்டு. மைக் வேணுமா?
வாங்க வாங்க அண்ணா வாங்க.
ஆ வா வா வினோத். யார் நம்ம டீம் வரீங்களா? வாங்க, அவ்வளோதானே. ஹேய் எல்லாம் என்ன கடவுள் வாழ்த்து பாடுற மாதிரி நிற்கிறீங்க? பாட்டு தெரியும்ல,
ஒரு மைக்கு கொடுங்க, நீங்க வச்சுக்கோங்க தங்கதுரை. நீங்க 2 பேரும் அந்த மைக்ல இருங்க.
என்ன பாட்டு பாடலாம்?
பாடு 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 பாடு.
பாடலாமா?
கையில் எடுத்துருங்கடா. ஸ்கூலில் ஏதோ ப்ரேயர் பாடுறோம்.
பச்சா பச்சி கே நமஸ்தே சூட 5 10 ரூபாய் பச்சா பச்சிக்கே நமஸ்தே
சூப்பராக பார்த்த மாதிரி இருக்கு.
சூட 5 10 ரூபாய் சமோசே. சம்சா சூடாகுது, கட்சி பார்த்தா ஆடாகுது. சம்சா சூடாகுது, கட்சி பார்த்தா ஆடாகுது. பச்சா பச்சிக்கு நமஸ்தே சூட 5 10 ரூபாய் சமோசே. பச்சா பச்சிக்கு நமஸ்தே சூட 5 10 ரூபாய் சமோசே.
சம்சா
சூடாகுது, கட்சி பார்த்தா ஆடாகுது. சம்சா சூடாகுது, கட்சி பார்த்தா ஆடாகுது.
சிடி ஸ்ட்ரக் ஆன மாதிரி அங்கேயே சுத்தின்னு இருக்கீங்க.
அடுத்த லைன் தெரியாது, அதனால அதே பாடிக்கிறோம்.
Okay, thank you thank you thank you.
ரொம்ப நன்றி. இந்த படத்துல நடிச்ச ஆர்டிஸ்ட் எல்லாரும் மேடைக்கு வந்தீங்கன்னா ஒரு போட்டோ எடுத்துக்கலாம்.
சார் santhanam சார், ஒரே ஒரு கேள்வி இருக்கு.
சொல்லுங்க.
இந்த ஓகே ஓகேலேருந்து உதயநிதி சாரோட வெற்றிக்கு வந்து நீங்கள் ஒரு பக்கபலமாக இருந்தீங்க, நிறைய படங்கள் பண்ணுவீங்க. இப்போ உதய் சார் வந்து அரசியலில் நிறைய பண்ணிட்டு இருக்காரு, அங்கங்கே சுற்றிட்டு இருக்காரு. அந்த வகையில் அரசியல்லையும் அவர் கூட ஏதாவது உதவியாக இருக்குது டீம், ஏதாவது கட்சி ஜாயின் பண்ணுது, ஏதாவது வெஞ்சர் ஏதாவது இருக்கா?
போன ராஜ்யசபா எம்பி கொடுத்தா ஏதாச்சும் பண்ணலான்னு யோசிச்சுன்னு இருக்கேன். போன தடவை இப்படி தான் நீங்கள் கேட்டு விட்டுட்டீங்க, பிஜேபியில் சேர. அதுதான் வந்துட்டு பிஸ்கோத்தை பற்றியே போடல, எல்லாரும் ஃபோன் பண்ணி அதான் என்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் இப்போ எதுவுமே இல்லை. இப்போ நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அதை கொஞ்சம் கரெக்டாக செய்யணும். அப்போ அவரோட சேர்ந்து நடித்தோம், அதுக்கு நம்ம முழு முயற்சியாக என்ன பண்ணுவோம் படத்தில் அதை பண்ணோம். இப்போது படத்தை பற்றி மட்டும் தான் பண்ணிகிட்டு இருக்கோம்.
சார், உங்களோட எல்லா படத்துலையும் மொட்டை ராஜேந்திரன் ஒரு பெரிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காரு. ஸோ சொல்லுங்களேன், உங்கள் டீம் ரெகுலராக ஒர்க் பண்ணுற டீம் பற்றி எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இது எல்லாமே ஒரு ஹிட் காம்பினேஷன் தான் பார்த்தீங்கன்னா. ஏன்னா இப்போது ஆடியன்ஸ் ஒன்ஸ் அந்த அந்த ஹிட் காம்பினேஷன் பார்த்து அவங்க அந்த ஹியூமர் ஒர்க் அவுட் ஆகிடுச்சுன்னா அதுக்கு நமக்கு அடுத்தது பண்ணும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ ஆடியன்ஸ் இதை தான் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்க அப்படின்றது. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் மொட்டை ராஜேந்திரன் சேம் A1ல் பண்ண மாறன், தங்கதுரை, சேசு, ஸோ இவங்கெல்லாம் வந்துட்டு சேம் டீம் ஏன் அதை யூஸ் பண்ணியிருக்கோன்னா ஆடியன்ஸ் கண்டிப்பாக இவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க, இவங்கெல்லாம் வருவாங்க, இதெல்லாம் இருக்கும் அப்படின்றதுனால தான். ரெண்டாவது ராஜேந்திரன் வந்து இன்றைக்கி ரொம்ப அருமையாக பண்ணிட்டு இருக்காரு காமெடி. ஸோ அதனால் அந்த காம்பினேஷன் நல்லா இருக்குது அப்படின்றது.
சூப்பர். வேற யாராவது கொஸ்டின் கேட்கணுமா?
அதான் தெரியலீங்களே, நானும் அதான் கேட்கணும்.
அவருடைய கார் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான், அதனால வரத்துக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காரு.
ஓகே ஓகே ஓகே. அப்போ ஏதாச்சும் ஒரு சின்ன இது இருந்திருக்கும், தெரியல. நான் ஏன்னா நான் வந்ததுக்கு அப்புறம் சொன்னாங்க. நான் கோயம்புத்தூரில் ஷூட்டிங்கில் தான், நான் டேரெக்டாக இதுக்காக தான் வந்த ரிலீஸ் ப்ரெஸ் மீட்டுக்காக நான் கேட்டு சொல்லிடுறேன்.
santhanam, அதாவது அரசியல் வந்து ரொம்ப சூடாக இருக்குது.
ஆ சொல்லுங்கண்ணே. ஆ
நடிகர்கள் எல்லாருமே அரசியலுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க.
சரிங்கண்ணே.
நீங்கள் எந்த கட்சிக்கு போக போகிறீங்க?
அதான் சொன்னேன், யார் ராஜ்யசபா எம்பி தராங்களோ அந்த கட்சிக்கு போயிட்டு வேண்டியதானே.
ஓ, சின்னம்மா கொடுத்தா?
என்னண்ணா
சின்னம்மா வந்திருக்காங்களே, அவங்க கொடுத்தா?
அண்ணா நீங்கள் கொடுத்தா கூட உங்க கூட வந்து சேர்ந்துடுறேண்ணே.
சார் சந்தோஷ் சார், படத்தோட டைட்டில் கேட்டோம், நீங்கள் என்ன நினச்சிங்க? நான் இன்னொரு மியூசிக் டைரக்டர் பேரை வந்து ரெசம்பிள் பண்ணது.
அது இந்த ஸ்கிரிப்ட் எனக்கு முன்னாடியே தெரியும், அப்போவே அந்த பேர் சொல்லியிருந்தாங்க. அண்டு ஒரு கானா சிங்கருடைய பேர் வந்து அவங்க ஊர் சார்ந்து நிறைய சிங்கர்ஸோடது இருக்குது. அதனால் எனக்கு எதுவும் அதை நம்ம வந்து இன்டென்ஷனலாக ஹர்ட் பண்ணுற மாதிரியோ இல்லை கலாய்க்கிற மாதிரியோ வச்சா ரொம்ப தப்பு. அதை நான் உடனே தடுத்து நிறுத்திடுவேன். இதில் வந்து அது ரொம்ப அழகாக அந்த சிங்கரோட லைஃப்பை சுற்றி இருக்கிற ஒரு படம் தான் அது. ஸோ எந்த விதத்துலேயும் யாரையும் ஹர்ட் பண்ணாது கண்டிப்பாக. அதை ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் எல்லா படங்களையும் பார்ப்பேன். இதுலேயும் ரொம்ப அழகாக இருக்கும், அது நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க.
என்னப்பா நீங்கள் ஆக்ஷன் பண்ணால் ஏன் ஆக்ஷன் பண்ணுற, காமெடி பண்ணுன்றீங்க. இப்போ காமெடி பண்ணால் ஏன் காமெடியே பண்ணுறீங்க, ஆக்ஷன் பண்ணுங்கன்றீங்க. இந்த படத்திலே நான் ஃபைட்டில் தான் வச்சுருக்கேன். என்ன தான் ஃபைட் பண்ண வேணாம் ஃபைட் பண்ண வேணாம்னு சொல்கிறீங்க, அப்புறம் ஏன்டா என்கிட்ட சண்டைக்கு வரீங்கன்ட்டு என்னை குழப்பி ஒருத்தர் உங்களை மாதிரி 2-3 பேர் இருக்கீங்க. இதை போய் நான் யோசிப்பேன், அப்போ வந்து நம்ம அடுத்து கமர்ஷியலாக நம்ம ஆக்ஷன் பண்ணணுமோன்ட்டு. ஸோ இந்த ரூட்டு நல்லா போயிட்டுருக்கு, இதே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி போவோம். ஏன்னா முதல்ல மக்கள் ஒரு 2 மணி நேரம் வந்து கவலையை மறந்து சிரிக்கிறதுக்கான ஒரு முயற்சியில் இறங்கியிருக்கேன். அதை கரெக்டாக பண்ணிகிட்ருப்போம். அடுத்தடுத்த படங்களாக தான் பண்ணியிருக்கேன். அப்புறமா பார்ப்போம் நம்ம ஃபைட்.